மலரே வண்ண மலரே, எந்தன் மனதில் பூத்த மலரே. மனமே அன்பின் மனமே, அன்னை நீதானே என் வாழ்வின் சுகமே. மலரடியில் மனம் சரணம், மலரடியில் மனம் சரணம். மலர் மகிமை தினம் பெறணும், அனுதினம் உனதருள் நான் பெறவே. மலரே வண்ண மலரே, எந்தன் மனதில் பூத்த மலரே. ஆதி அந்தம் யாவும் நீயே, அகிலம் போற்றும் அன்னை நீயே. ஜோதியாய் நீ ஒளிந்தெழுந்தாயே, பார்வையால் அருள் மழை பொழிவாயே. உலகெலாம் உன் அருள் மலரென பூத்ததோ, நினைவெல்லாம் நிறைந்திட நின் முகம் மலரானதோ. ஆனந்தம் நீதானம்மா, உன்னை நாளும் நான் மறவேன். மலரே வண்ண மலரே, எந்தன் மனதில் பூத்த மலரே.
ஞாலம் போற்றும் ஞானமும் நீயே, காலந்தோறும் நலமருள்வாயே. நாவில் ஓதும் நாமம் யாவும் பூவை போல் உன் புகழ்தனை பாடும். விழிதனில் கருணையை காட்டினாய் அன்னையே, மனந்தனில் அன்பையே ஊட்டினாய் என்றுமே. ஆதாரம் நீதானம்மா, உன்னை நாளும் போற்றுவேன். மலரே வண்ண மலரே, எந்தன் மனதில் பூத்த மலரே. மனமே அன்பின் மனமே, அன்னை நீதானே என் வாழ்வின் சுகமே. மலரடியில் மனம் சரணம், மலரடியில் மனம் சரணம். மலர் மகிமை தினம் பெறணும், அனுதினம் உனதருள் நான் பெறவே. மலரே வண்ண மலரே, எந்தன் மனதில் பூத்த மலரே.
மே மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை.
முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 25, திருவசனங்கள் 13 முதல் 21 வரை. அந்நாள்களில் அகரிப்பா அரசனும் பெர்னிக்கியுவும் பெஸ்தை சந்திக்க செசாரியா வந்தனர். அவர்கள் பல நாள்கள் அங்கு தங்கியிருந்த போது பெஸ்து பவுலுக்கு எதிரான வழக்கை அரசனிடம் எடுத்துக் கூறினார். ஃபெலிக்ஸ் கைதியாக விட்டுச் சென்ற ஒரு மனிதர் இங்கு இருக்கிறார். நான் எருசலேமில் இருந்தபோது தலைமை குருக்களும் யூதரின் மூப்பர்களும் அவரை பற்றிய வழக்கை என்னிடம் தெரிவித்து அவருக்கு எதிராக தீர்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நான் அவர்களை பார்த்து, குற்றம் சாட்டப்பட்டவர் எவரும் குற்றம் சாட்டியவருக்கு முன் நின்று தம் மீது சுமத்தப்பட்ட குற்றத்தை பற்றி விளக்குவதற்கான வாய்ப்பை பெற வேண்டும். அதற்கு முன் அவருக்கு தீர்ப்பு அளிப்பது ரோமையரின் வழக்கமல்ல என்று கூறினேன்.
எனவே அவர்கள் இங்கு வந்தபோது சற்றும் காலம் தாழ்த்தாமல் மறுநாளிலே நான் நடுவர் இருக்கையில் அமர்ந்து அவரை என்னிடம் கூட்டிக் கொண்டு வருமாறு ஆணை பிறப்பித்தேன். குற்றம் சுமத்தியவர்கள் எழுந்து பேசிய போது நான் நினைத்திருந்த கொடிய குற்றம் எதுவும் அவர் மீது சுமத்தவில்லை. அவர்கள் அவருக்கு எதிராக சொன்னதெல்லாம் தங்கள் சமயத்திலுள்ள சில கருத்து வேறுபாடுகளாகத்தான் இருந்தன. இறந்து போன இயேசு என்னும் ஒருவரை பற்றியும் அவர்கள் பேசினார்கள். இந்த இயேசு உயிரோடு இருப்பதாக பவுல் சாதித்தார். இக்கருத்து சிக்கல்களை பற்றி கேட்டதும் நான் குழம்பி போய், நீர் எருசலேமுக்கு வருகிறீரா? அங்கு இவை பற்றி விசாரிக்கப்பட விரும்புகிறீரா என கேட்டேன். பவுல் பேரரசே விசாரித்து தீர்ப்பு அளிக்கும் வரை தம்மை காவலில் வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆதலால் இவரை சீசரிடம் அனுப்பும் வரை காவலில் வைக்குமாறு ஆணை பிறப்பித்தேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர், என் ஆடுகளை மேய். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 21, வசனங்கள் 15-19 வரை. தம் சீடர்களுக்கு தோன்றி இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீர் அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர். நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும்போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய். வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
பேதுரு எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே அவர் இவ்வாறு சொன்னார். இதை சொன்னபின் பேதுருவிடம், என்னை பின்தொடர் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியில் இயேசு ஒரே கேள்வியை மூன்று முறை கேட்பது போலவும் அதற்கு பேதுருவும் ஒரே பதிலை மூன்று முறை தருவது போலவும் தெரிகிறது. ஆனால் இயேசுவின் கேள்விகளை கொஞ்சம் உற்று நோக்கினோம் என்றால் அவற்றில் வித்தியாசங்கள் இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த வித்தியாசங்களை புரிந்து கொள்ள வேண்டுமெனில் அன்பு என்பதற்கு மூன்று கிரேக்க வார்த்தைகள் இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல் கிரேக்க வார்த்தை அகாப்பே என்பது. அகாப்பே என்கின்ற கிரேக்க வார்த்தை தன்னலமற்ற அன்பை, தியாக அன்பை சுட்டிக்காட்டுகின்றது. அடுத்து பிலோ என்கின்ற வார்த்தை, இந்த வார்த்தையானது நண்பர்களுக்கிடையேயான அன்பை சுட்டிக்காட்டுகிறது. இது அகாப்பையை விட ஒருபடி கீழானதாகும். மூன்றாவது வகை அன்பு ஈரோஸ் என்று சொல்லப்படுவது. இது ஆண் பெண் இரு பாலாருக்கிடையேயான ஈர்ப்பை சுட்டிக்காட்டக்கூடிய வார்த்தை. இதன் பின்னணியில் இயேசுவுக்கும் பேதுருவுக்கும் இடையேயான உரையாடலை நாம் இவ்வாறு மொழிபெயர்க்கலாம். இயேசு பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, இவர்களை விட மிகுதியாக நிபந்தனையற்ற தன்னலமற்ற தியாக அன்பை நீ என் மீது கொண்டிருக்கின்றாயா என்று கேட்கின்றார். அதாவது இயேசு இங்கு பயன்படுத்திய வார்த்தை அகாப்பே. ஆனால் அதற்கு பேதுரு அளித்த பதில், ஆம் ஆண்டவரே, ஒரு நண்பனைப் போல நான் உம்மை அன்பு செய்கிறேன் என்பது உமக்கு தெரியுமே என்கிறார். இங்கு பேதுரு பயன்படுத்திய வார்த்தை பிலோ. தன் எதிர்பார்ப்பின் உயரத்திற்கு பேதுரு வராததை அறிந்த இயேசு ஒரு படி கீழே இறங்கி வருகின்றார். இவர்களை விட என்ற நிபந்தனையை தளர்த்துகின்றார். இரண்டாவது முறையாக அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நிபந்தனையற்ற தன்னலமற்ற தியாக அன்பை நீ என் மீது கொண்டிருக்கிறாயா என்று கேட்கின்றார். ஆனால் பேதுருவோ மீண்டும், ஒரு நண்பனைப் போல நான் உம்மை அன்பு செய்கிறேன் என்பது உமக்கு தெரியுமே என்று பதில் தருகின்றார். இயேசு மூன்றாவது முறை கேள்வி கேட்ட பொழுது இன்னும் ஒருபடி இறங்கி வருகின்றார். அவர் பேதுருவை நோக்கி, யோவானின் மகன் சீமோனே, ஒரு நண்பனைப் போல நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று கேட்கின்றார். அதாவது இயேசு இதுவரை பயன்படுத்திய அகாப்பே என்கின்ற வார்த்தையை விட்டுவிட்டு பிலோ என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றார்.
தான் எப்படிப்பட்ட தியாக அன்பை இயேசு பேதுருவிடமிருந்து எதிர்பார்த்தாரோ அப்படிப்பட்ட அன்பை தருகின்ற அளவிற்கு பேதுரு தயார் நிலை அடையவில்லை என்பதை இயேசு அறிந்தவுடன் அவருடைய நிலைக்கு தானே இறங்கி வருகின்றார். எனினும் அப்படிப்பட்ட தியாக அன்பை வெளிப்படுத்துகின்ற அளவிற்கு அவர் ஒரு நாள் உயர்நிலையை அடைவார் என்பதையும் முன்னறிவித்தார். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும்போது நீ கைகளை விரித்துக் கொடுப்பாய், வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பம் இல்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என்ற இயேசுவின் வார்த்தைகள் பேதுரு துளிகூட சுயநலமில்லாத, தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் தியாக அன்பு மிக்கவராக மாறுவார் என்பதை முன்னறிவிக்கின்றன. பேதுரு ஒரு சாமானிய, எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய, அன்பில் முழுமைத்தன்மையற்ற மனிதர் என்பதை இயேசு அறிந்திருந்தார். ஆனால் அதே வேளையில் அவர் அந்நிலையிலேயே பேதுரு இறுதி வரை இருக்க விரும்பவில்லை. அவர் எத்தகைய அன்பை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதையும் அவருக்கு அறிவுறுத்தி கொண்டே இருந்தார். அன்புக்குரியவர்களை, நம்மை சார்ந்தவர்கள் உணர்வு முதிர்ச்சி அளவிலும் உறவின் ஆழத்திலும் நாம் விரும்புகின்ற உயர்நிலையை அடையாத பொழுது அவர்களை குறை சொல்லிக் கொண்டும் குற்றப்படுத்திக் கொண்டும் இருந்தோம் என்றால் அது தீர்வை கொடுக்கப் போவதில்லை. இதற்கு மாறாக இயேசுவைப் போல ஒரு பக்கம் அவர்களது நிலையிலேயே அவர்களை ஏற்றுக்கொள்ள முயல்வதும், அதே வேளையில் இன்னொரு பக்கம் அவர்கள் உயர்நிலையை அடைவார்கள் என்ற நம்பிக்கையில் அதற்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொண்டே இருப்பதும் அவசியமானது. ஜெபம். இறைவா, எம்பாலான உமது அன்பு நிபந்தனையற்றது என்பதை உணர்ந்து அதே அன்பை உமக்கும் பிறருக்கும் தர வரம் தாரும். ஆமேன்.
என்னை நீ நேசிக்கின்றாயா? என்னை நீ நேசிக்கின்றாயா? என்னை நீ நேசிக்கின்றாயா? உமக்கு தெரியுமே இறைவா, எனக்கு உம்மீது அன்பு உண்டு.
உமக்கு தெரியுமே இறைவா, எனக்கு உம் மீது அன்பு உண்டு.
எல்லார்க்கும் மேலாக நீ என்னை நேசிப்பாயா? எல்லாவற்றையும் துறந்து நீ என் பணி செய்வாயா?
உமக்கு தெரியுமே இறைவா, எனக்கு உம் மீது அன்பு உண்டு. உமக்கு தெரியுமே இறைவா, எனக்கு உம் மீது அன்பு உண்டு.
எந்த நாடுகளை நீ பேணி வளர்ப்பாயா? நல்ல ஆயனாய் நீ வாழ்வை கொடுப்பாயா?
உமக்கு தெரியுமே இறைவா, எனக்கு உம் மீது அன்பு உண்டு. உமக்கு தெரியுமே இறைவா, எனக்கு உம் மீது அன்பு உண்டு.
உண்மை சீடனாய் நீ என்னை தொடர்வாயா? தியாக சிலுவைகளை நீ எனக்காய் சுமப்பாயா?
உமக்கு தெரியுமே இறைவா, எனக்கு உம் மீது அன்பு உண்டு. உமக்கு தெரியுமே இறைவா, எனக்கு உம் மீது அன்பு உண்டு.
உலகின் ஒளியாக நீ உன்னை கரைப்பாயா? உப்பாக ஊடுருவி நீ சாரம் நிறைப்பாயா?
உமக்கு தெரியுமே இறைவா, எனக்கு உம் மீது அன்பு உண்டு.
உமக்கு தெரியுமே இறைவா, எனக்கு உம் மீது அன்பு உண்டு.
உமக்கு தெரியுமே இறைவா, எனக்கு உம்மீது அன்பு உண்டு.
உமக்கு தெரியுமே இறைவா, எனக்கு உம் மீது அன்பு உண்டு.